வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை. மதுரையில் என்னென்ன மீன்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். மதுரை பைபாஸ் ரோடு நேரு நகர் பிகேஎஸ் மீன் கடையில் நெய் மீன் ஒரு கிலோ எழுநூற்றி ஐம்பது, அறநூற்றி ஐம்பது, வெலை மீன் முந்நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது, வெள்ளைக்கிழங்கான் நானூற்றி ஐம்பது, கிளி மீன் முந்நூற்றி ஐம்பது, வரி ஊளி முந்நூறு, பச்சை உருட்டு முரல் முந்நூற்றி ஐம்பது, உருட்டு நகர முந்நூற்றி ஐம்பது, பாறை நானூற்றி ஐம்பது, கண்ணாடி பாறை முந்நூற்றி ஐம்பது, வெள்ளை ஊளி அறநூறு, வளர்ப்பு இறால் நானூறு, கடல் இறால் ஐநூறு, டைகர் இறால் ஐநூறு, பொட்டு நண்டு முந்நூற்றி ஐம்பது, புழு நண்டு அறநூறு, சாலை நூற்றி ஐம்பது, கீரி சாலை நூற்றி ஐம்பது, கம்மா கட்லா இரநூறு, ஜிலேபி நூற்றி இருபது, உயிருடன் கண்மாய் மீன் விரால் ஐநூறுங்க. நண்பர்களே, இவங்க இலவசமாக டோர் டெலிவரி செய்கிறாங்க. இவங்க செல் நம்பர் எண்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தெட்டு இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஏழுங்க. பூக்கள் விலை, காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.